அனைவருக்கும் வணக்கம். ஒரு கம்பெனி ஊழியர் அவரோட ஹெச்ஆர் கிட்ட எனக்கு வேலைக்கு வரவே பிடிக்கலன்னு சொன்னாராம். உடனே ஹெச்ஆர் ஓகே, ஆனால் ஏன்னு கேட்டாராம். அதுக்கு அந்த ஊழியர், இங்கே அதிகமாக அடுத்தவங்கள பற்றி அவங்க நடத்தையை பற்றியும் அதிகமாக புறம் பேசுகிறாங்க, யாருமே தங்களோட வேலையில் பார்க்குறதே கிடையாது, ஒருத்தர் பேச்சே சரியில்லை, அதான் எனக்கு சில பேர் அதிகம் அலுவல் வேலையிலும் அரசியல் செய்கிறாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை, அதனால் வேலையை விட்டு போக போகிறேன்னு சொன்னாராம். உடனே ஹெச்ஆர், சரி நீ போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத மட்டும் செஞ்சுட்டு போன்னு சொன்னாராம். அதுக்கு அவர், ஒரு கிளாஸில் தண்ணீரை எடுத்துக்கோ, ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாமல் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த அலுவலகம் முழுதும் சுற்றி வந்துட்டு அப்புறம் நீ நினப்பது போல் வேலையை விட்டுட்டு போன்னு சொன்னாராம். அந்த எம்ப்ளாயியும் ஹெச்ஆர் சொன்னது போல் ஒரு ரவுண்டு போய்விட்டு திரும்பவும் ஹெச்ஆர்கிட்டே பெருமையாக சொன்னாராம், பார்த்தீங்களா, ஒரு சொட்டு தண்ணி கூட சிந்தாமல் வெற்றிகரமாக திரும்ப அப்படியே கொண்டு வந்துட்டேன்னு சொன்னாராம். அதுக்கு அந்த ஹெச்ஆர், வாழ்த்துக்கள், இப்போ இனி இந்த அலுவலகத்தை சுற்றி வரும்போது நீ புகாராக சொன்ன எதையாவது எந்த எம்ப்ளாயியாவது புறமோ அரசியலோ அடுத்தவரை பற்றியோ பேசினாங்களான்னு கேட்டாராம். அந்த எம்ப்ளாயி இல்லவே இல்லைன்னு பதிலளித்தாராம். ஏன்னு தெரியுமான்னு சொல்லி ஹெச்ஆர் கேட்டார். அதுக்கு இவர் தெரியாது சார்னு சொன்னாராம். உடனே ஹெச்ஆர், அவங்க பேசியிருப்பாங்க, ஆனால் ஓங்காதில் அது விழுந்திருக்காது, ஏன்னா உன் கவனம் முழுசும் தண்ணி நிரம்பிய கிளாஸையும் அது சிந்தவே கூடாதுன்ற என்பதிலே தான் இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையிலையும் இதே சம்பவம் தான். நம்ம கவனம் முழுதும் எந்த முன்னுரிமையில் இருக்கோ அடுத்தவர் என்ன பேசுகிறாங்க செய்கிறாங்கன்றதுல கவனம் செலுத்தவே நமக்கு நேரமே இருக்காது. ஏன் கவலையாக இருக்கா? இது மாதிரி தான் நாரதனரும் சொன்னாராம். நாராயணரும் என்ன பாட்டில் இப்படி தான் உலகத்தையும் சுற்றி வந்தாங்களாம். அப்போ அவர் நாராயணனை நினைக்க நேரமே இல்லைன்னு ஒரு கதை இருந்திருக்கு. அது உங்களுக்கு புரியுதா? இப்படி அடுத்தவங்களையே நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வேலையை யாருங்க செய்கிறது? அவங்க வேலையை நீங்கள் செய்கிறீங்களா? அப்போ தான் முழு பலன் கிடைக்கும். மற்றவங்கள பற்றி யோசிக்கவே யோசிக்காதுங்க. நம்ம வாழ்ந்தாலும் ஏசும், நம்ம தாழ்ந்தாலும் ஏசும். அதனால் நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக அதுக்கான பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.